கை கொடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆறத் தழுவிய ராகுல் காந்தி. இந்திய கூட்டணியினுடைய பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்த தனி மரியாதை, திரும்பி பார்க்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் மற்றும் பாஜக, இது பற்றி ஃபுல் டீடைல்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராகுல் காந்தி அவர்கள் கடந்த ஆண்டு எப்படி காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் யாத்திரை நடத்தினாரோ அதே போல் தற்போது ஒரு யாத்திரை வந்து நடத்திட்டு வர்றாரு. மணிப்பூரில் தொடங்கி பல்வேறு மாநிலங்கள் வழியாக பயணித்து மகாராஷ்டிரா வந்தடைஞ்சாங்க நேற்றைய தினம். அப்போது மும்பையில் இந்த யாத்திரையினுடைய நிறைவு நாள் விழா கூட்டம் வந்து சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்திய கூட்டணியினுடைய பல்வேறு தலைவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அந்த வகையில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ இந்த கூட்டத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்வு எல்லோருடைய கவனத்தையுமே பெரிய அளவில் ஈர்த்தது. அதாவது தற்போது மத்திய பாஜக அரசை, அது மாதிரி பிரதமர் மோடி அவர்களை எதிர்க்கும் தலைவர்களில் முக்கியமான தலைவராக ஸ்டாலின் அவர்கள் இருந்துட்டு வர்றாங்க. அதே போல் தற்போது காங்கிரஸை விட திமுகவை தான் பிரதமர் மோடி அவர்கள் உட்பட பாஜகவினுடைய முக்கியத்துவ தலைவர்கள் பலருமே வந்து எதிர்க்கிறாங்க. இதனால் இந்திய அளவில் ஸ்டாலின் அவர்களுடைய செல்வாக்கு மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்குன்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட நிலையில் பாஜகவுக்கு எதிரான இந்திய கூட்டணியினுடைய பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள நேற்றைய தினம் மும்பை போன முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டுச்சு. இந்திய கூட்டணியினுடைய பொதுக்கூட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு பல்வேறு தலைவர்களும் வந்து கலந்துக்கிட்டு இருந்தாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தனி மரியாதை வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. மேடையில் மு க ஸ்டாலின் அவர்கள் எழுந்து அருகில் அமர்ந்திருந்த ராகுல் காந்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தினாங்க. அதைத் தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கை கொடுத்தாங்க. அப்போது கை கொடுத்த ராகுல் காந்தி அவர்கள் சட்டுன்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கட்டி அணைத்து கொண்டாங்க. ராகுல் காந்தி அவர்களுடைய தோளில் கை போட்டுக்கிட்டே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு புத்தகத்தை பரிசாகவும் வழங்கினாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மற்றும் ராகுல் காந்தி அவர்களுடைய அந்த நெருக்கம் அப்படிங்கிறது அங்கிருந்த எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்தது. குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்த வரும்போது அருகில் அமர்ந்திருந்த உத்தவ் தாக்கரே வந்து பார்த்திங்கன்னா சட்டுன்னு எழுந்து நின்று ரெண்டு பேருக்கும் மரியாதை செலுத்தினார். இந்திய கூட்டணியில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஒரு மரியாதை அப்படிங்கிறத பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதாவது இது வரைக்கும் இந்திய கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லி முடிவு செய்யப்படலை. பிரதமர் வேட்பாளர் லிஸ்ட்டில் ஸ்டாலின் அவர்களுடைய பெயரும் இடம்பெற்றிருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் இந்திய கூட்டணியில் பொதுக்கூட்டத்தில் ஸ்டாலின் அவர்களுக்கு தனி மரியாதை கொடுக்கப்பட்டது அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மும்பையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில், இந்த இந்திய கூட்டணி பொதுக்கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் மோடி அவர்களையும் மற்றும் பாஜகவையும் கடுமையாக விமர்சித்து வந்து பேசியிருக்காங்க. மும்பையில் நடைபெற்ற இந்திய கூட்டணி இந்த பொதுக்கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான பொதுமக்கள் வந்து கூடியிருந்தாங்க. அந்த கூட்டத்தில் விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் இந்திய கூட்டணியினுடைய இந்த எழுச்சிமிக்க அந்த கூட்டம் பாஜகவிற்கு ஒரு மிகுந்த அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். மேலும் இந்த தேர்தலில் வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது யாருக்கு பிரகாசமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா நம்ம ஓரளவுக்கு சில பேர் வந்து அதை கணிச்சு சொல்கிறாங்க. ஆனால் மக்களுடைய அந்த மனநிலையை வந்து நம்ம யாராலையும் துல்லியமாக கணிக்கவே முடியாது அவ்வளோ ஈஸியாக அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்பாராத விஷயங்கள், சம்பவங்கள்லாம் மக்கள் வந்து தேர்தல் சமயத்தில் பண்ணுவாங்க. அதை நம்ம பொறுத்துட்டு தான் பார்க்கணும் எது மாதிரி ஒரு ரிசல்ட் வரப்போகுது அப்படின்ட்டு. உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன இருக்குது? இந்த வாட்டி வெற்றி வாய்ப்பு யாருக்கு பிரகாசமாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ்க்கு தொடர்ச்சியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.